அனைவருக்கும் வணக்கம். காலையில நடைபயிற்சி போனவர் தன்னுடைய நடை தருமாறி ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பு. தமிழகத்திலே அடுத்த பதினைந்து ஆண்டுகளுக்கு ஸ்டாலின் திமுக ஆட்சியை தொடரும் என பேட்டி கொடுத்திருக்கின்றார். இதை பார்க்கிற போது மனிதனுக்கு ஆசை இருக்கலாம், ஆனால் பேராசை இருக்கக்கூடாது. பேராசை பெருநஷ்டம் என்று கிராமத்தில் குழந்தைகளுக்கு கூட நன்றாக தெரியும். குழந்தைகளுக்கு தெரிந்த இந்த பழமொழி கூட முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நம்முடைய முதலமைச்சருக்கு தெரியவில்லையே என்ற ஒரு கவலை ஒருபுறம் இருந்தாலும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு இந்த தேர்தல்களிலே ஸ்டாலின் திமுக ஆட்சி தொடர வேண்டும் என்று ஸ்டாலின் சொல்லியிருக்காரே, எதற்காக? ஸ்டாலின் குடும்ப தொழில் வளர்ச்சி இன்னும் விரிவடைவதற்காகவா? டான் என்கிற கலைத்துறையிலே சினிமா தயாரிப்பு கம்பெனி ரெட் ஜெயண்ட் அதை வெளியிடுகிறது. நாம் சினிமாவில் பார்ப்பதை போல ஒரே நாளிலே கோடீஸ்வரர் ஆகிற அந்த வரலாறு எல்லாம் கருணாநிதி குடும்ப உறுப்பினர்களுக்கு மட்டுமே அந்த யோகம் அளித்திருக்கிறது. ஒரே ஆண்டிலே ஆயிரம் கோடிக்கு சினிமா துறையில் பட தயாரிப்பு, ஒரே ஆண்டிலே பலாயிரம் கோடி முதலீடு என்று பல்வேறு நிலைகளிலே ஸ்டாலின் குடும்ப உறுப்பினர்களுடைய தொழில் வளர்ச்சி அபிரிதமாக சொல்றாங்க. ஆனால் மக்கள் சொல்வது நாடே தூற்றும் நான்காண்டு ஆட்சி. நான்காண்டுகளிலே இந்த நாடு பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சம் அல்ல. இல்லை, ஸ்டாலின் உண்மையிலே இந்த உலகத்திலே இருக்கிறாரா அல்லது வேறு உலகத்திலே இருக்கிறாரா என்பது நமக்கு தெரியவில்லை. நாட்டு நடப்பு பற்றியெல்லாம் கிஞ்சிற்றும் கொஞ்சம் கூட கவலைப்படாமல் ஆட்சியை பற்றியே கவலைப்படுகிறாரே, அதிகாரத்தை பற்றியே கவலைப்படுகிறாரே நம்முடைய முதலமைச்சர். அதற்கு என்ன காரணம்? ஆட்சியும் அதிகாரத்தையும் வைத்து மக்களுக்கு சேவை செய்து கொண்டு வருகிறாரா? இந்த சேவை தொடர வேண்டும் என்று நினைக்கிறாரா? நிச்சயமாக இல்லை என்பதுதான் இந்த நான்காண்டு ஆட்சி அதற்கு சாட்சி.
குடும்ப ஆதிக்கத்தினுடைய எல்லையை விரிவுபடுத்துவதற்குத்தான் அவர் தொடர்ந்து ஸ்டாலின் திமுக ஆட்சி தமிழ்நாட்டில் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆனால் மக்கள் நினைப்பது வேறு, ஸ்டாலின் நினைப்பது வேறு. மக்கள் இனி ஒரு நாளும் ஸ்டாலின் திமுக ஆட்சி தொடரக்கூடாது என்று நினைப்பது உளவுத்துறையின் மூலமாகவோ அல்லது அவருடைய சர்வே டீம் மூலமாகவோ அந்த குழுவினர் கொடுத்த அறிக்கை ஸ்டாலினுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிற காரணத்தினாலே ஆட்சி அதிகாரம் நம் குடும்பத்தை விட்டு பறிபோய் விடுமோ என்கிற ஒரு அச்சத்திலே தான் அவருடைய உளறல் பேச்சு வெளிவருகிறது. இப்போது சாமானியர்கள் என்ன கேட்கிறார்கள்? தொடர்ந்து கருணாநிதி குடும்பமே ஆட்சியில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஜனநாயக நாட்டிலே தேர்தல் எதற்கு? நாம் சுதந்திர நாட்டிலே இருக்கிறோமா அல்லது சர்வாதிகார நாட்டிலே இருக்கிறோமா? சுதந்திரம் பெற்று எழுபத்தி எட்டு ஆண்டுகளை நாம் இன்றைக்கு நெருங்கி கொண்டிருக்கிறோமே, இன்னுமா அந்த ஆதிக்கத்திலிருந்து, குடும்ப ஆதிக்கத்திலிருந்து நாம் இன்னும் தமிழ்நாடு விடுபட முடியாதா? இந்த தமிழ்நாட்டை, இந்த தமிழ்நாட்டு மக்களை மீட்டெடுக்க வேண்டாமா? ஸ்டாலின் திமுக ஆட்சி தொடர்ந்தால் என்ன ஆகும்? குடும்ப ஆதிக்கம் விரிவடையும், அவருடைய அதிகார எல்லை விரிவடையும், அவருடைய குடும்ப தொழில் வளர்ச்சி விரிவடையும், அவருடைய பொருளாதாரம் விரிவடையும், அவருடைய அதிகாரம் விரிவடையும், அவர்கள் உயர்வார்கள், நாடு தாழ்ந்து போகும். அதனால்தான் தமிழ்நாட்டு மக்கள் கேட்கிற கேள்வி, தமிழ்நாட்டு மக்களின் தொழில் வளர்ச்சிக்காகவும் தமிழ்நாட்டு மக்களின் முன்னேற்றத்திற்காகவும் பாடுபடுகிற சாமானிய முதல்வராக சரித்திரம் படைத்திட்ட, எளிய முதல்வராக இலக்கணம் படைத்திட்ட ஒரு விவசாய மகனாக பிறந்த ஒரு விவசாய முதலமைச்சர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் நமக்கு வேண்டுமா? குடும்ப ஆதிக்கத்திற்காக, குடும்ப ஆதிக்கத்தின் வளர்ச்சிக்காக, குடும்ப தொழில் வளர்ச்சிக்காக, குடும்ப அதிகார எல்லை விரிவாக்கத்திற்காக, சர்வாதிகாரத்திற்காக, குடும்ப வாரிசுக்காக இன்றைக்கு பாடுபடுகிற, அதற்காக எல்லாவற்றையும் பறிகொடுப்பதற்கு தமிழகத்தினுடைய ஜீவாதார உரிமை, கம்மா வேலையிலே கூட நூறு நாள் வேலை சம்பளத்தை கூட பெற முடியாத ஒரு கையாலாகாத நிலையில இருந்து கொண்டு அதற்கு சாக்கு போக்கு சொல்லுகிற இந்த முதலமைச்சர் இனியும் தொடர்ந்தால் நாடு படுகொலியிலே சென்றுவிடும், அதல பாலத்திற்கு சென்றுவிடும். இதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணம். இது தெரிந்துதான் இப்போது ஸ்டாலின் அவர்கள் குய்யோ முய்யோ என்று கூச்சல் போட ஆரம்பித்திருக்கிறார்.
இன்றைக்கு அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் நஞ்சு என்பதை போல அவருடைய பொருளாதார ஆளுமையினுடைய எல்லை பார்த்து பிரமித்து போய் நிற்கிறது தமிழகம். கன்னத்திலே கை வைத்து கவலையோடு பார்க்கிறது இந்த ஸ்டாலின் குடும்ப ஆதிக்கத்தினுடைய வளர்ச்சி. ஆகவே இது தொடர வேண்டுமா அல்லது முற்றுப்புள்ளி வைக்க வேண்டுமா என்பதற்கான தேர்தல் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஆகவே நமக்கு வேண்டியவர் சாமானியர், எளியவர், தூயவர், பண்பாளர், விவசாயி, மக்களினுடைய கஷ்டங்களை அறிந்தவர், புரிந்தவர், தெரிந்தவர், மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்தவர் புரட்சி தமிழையா எடப்பாடியாருடைய தலைமையிலே தான் இன்றைக்கு அம்மாவினுடைய புனித அரசு தமிழ்நாட்டிலே மலர வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். ஆகவே ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் காணுவது பகல் கனவு, அது நிச்சயமாக நிறைவேறாது. இப்போது இந்த நான்காண்டுகளிலே இந்த நாடு தாங்கவில்லை, நாட்டு மக்கள் கொந்தளித்து போயிருக்கிறார்கள். இனியும் இந்த ஆட்சி தொடருமேயானால், தொடர விரும்பினால், நீங்கள் விரும்புவது மக்கள் வெறுப்பது, இதுதான் கள நிலவரம். நீங்கள் விரும்புவது ஆட்சி, மக்கள் விரும்புவது எடப்பாடியார் ஆட்சி. நீங்கள் விரும்புவது உங்கள் குடும்ப ஆட்சி, மக்கள் விரும்புவது எடப்பாடியார் ஜனநாயக ஆட்சி. நீங்கள் விரும்புவது உங்கள் வாரிசு ஆட்சி, உங்களுடைய சர்வாதிகார ஆட்சி. மக்கள் விரும்புவது எடப்பாடியார் தலைமையிலான ஜனநாயக ஆட்சி, எடப்பாடியார் தலைமையிலான மக்கள் ஆட்சி. ஆகவே எடப்பாடியார் தலைமையிலான மக்களாட்சி மலரும். அதற்கு நாம் அயராது களம் சென்று பாடுபடுவோம், வெற்றி வாகை சூடுவோம். நன்றி.